Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கனிஞ்ச செவ்வாழை பழத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணி சூப்பரான ஒரு ஸ்வீட்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது குட்டீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் ரெண்டு வாழைப்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த செவ்வாழை பழத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. இதில்
ரெண்டு பிஞ்ச் உப்பு, ரெண்டு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முதல்ல கை வச்சு நல்லா கலந்து
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு.
இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவி
ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்.
இது இப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலையும் ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. வேர்க்கடலை தோலோடு வச்சுருக்கேன், வறுத்த வேர்க்கடலை. இந்த வறுத்த வேர்க்கடலையும் பாதாமையும் நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பழத்தை நைஸாக அரைச்சி வச்சாச்சுங்க. பாதாமையும் பொடி பண்ணி வச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டுங்க. இங்கே அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நெய் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயில் வறுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் சின்ன கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்திக்கிறேங்க. நல்லா மணம் வர அளவுக்கு இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கணும் இந்த எண்ணெயில். எப்போவுமே ரவையை வந்து தேங்காய் எண்ணெயிலையோ நெய்யிலையோ வறுத்து செஞ்சால் ரொம்ப சுவையாக இருக்குங்க, மணமாகவும் இருக்கும். வறுபட்டுருச்சு, மணம் வருது. இந்த ஸ்டேஜில் சின்ன கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரவையோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம பழத்தை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே சுருண்டு வரும். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டேங்க. அது வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பழம் எந்த அளவுக்கு இனிப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா உருண்டை வெல்லம் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துறேன்.
நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா சர்க்கரை கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா,
அந்த பொடியை சேர்த்து நல்லா கலந்தோம்னா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருங்க.
நீங்கள் வந்து வெல்லம் அதிகமாக சேர்த்தும் போது கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா கெட்டியாயிரும்.
அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். உங்கள் குட்டீஸ் என்ன விரும்புகிறாங்களோ அந்த நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்று கலந்து நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. நம்ம கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் தடவி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்குங்க.
எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இனி மாவை தேய்ச்சிக்கலாம்.
மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இதுலேருந்து நம்ம அளவான உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பூரணத்தை விட மாவு உருண்டை சிறுசாக இருந்தால் போதும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் தொட்டாச்சு. எண்ணெய் தொட்டு இந்த லேசாக சென்டரில் மட்டும்தான் அமுத்திக்கணும். சென்டரில் மட்டும் லேசாக பண்ணிக்கணும், சுற்றியிலே கெட்டியாக இருக்கணும். இப்போது பூரணத்தை வைக்கிறோம். பாருங்கள், இந்த இதை விட பூரணம் பெருசாக இருக்குது மாவை விட. இதை அப்படியே போத்திக்கணும். சுற்றியில் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம எவ்வளோ இழுத்தாலும் வரும், அந்த அளவுக்கு இழுத்துக்கணும். இப்போ இதைய நல்லா உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு இதை அமுக்கிக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த பூரணம் ஈவனாக போகும். இல்லைன்னா சென்டரில் மட்டும் நின்றுடுங்க. இப்போ இதைய மாவில் பிரட்டிக்கணும். இப்போ நல்லா சப்பாத்தி கட்டையில் மெதுவாக தேய்க்கணுங்க. பூரணம் வெளியே வராத அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு நான் வந்து அளவான உருண்டை தான் எடுத்திருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு தேய்ச்சா சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல்ல நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாங்க. இதை போட்டு எடுத்துக்கலாம்.
நார்மலாக சப்பாத்தி சுடுற மாதிரி தாங்க. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு இடம் திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும்.
மாவு சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா போலி வந்து ரொம்ப சாஃப்டாக வருங்க. அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் படப்படன்னு போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இப்படி ஒரே கையில் அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஒரே கையில் பிச்சு எடுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நெய்யில் போட்டு எடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
செவ்வாழை பழத்தை வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.